அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரி எல்லாமே வந்து பியூர் காட்டன் சாரி தான். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 699 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கிடைக்குது. இந்த சாரி வந்து வித்தவுட் ப்ளவுஸில் வரும். இதுக்கு வந்து ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் கொடுத்துருப்பாங்க. பார்டர் வந்து வேறு வேறு டிசைனில் இருக்கும். அதை நீங்கள் ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி கலரும் வேறு வேறு கலரும் இருக்குது, நிறைய கலர் இருக்குது. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 2 இல்லை 3 நாளில் உங்களுக்கு சாரி வந்துடும். அப்போ நீங்கள் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கணும். அது எதுக்காக அப்படின்னா நம்ம மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாரியை வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்காக இந்த சாரி வந்து 80 கவுண்ட் சாரி. இது வந்து பியூர் காட்டன் தான். இதில் எந்த மிக்ஸுமே கிடையாது. ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்க முடியும். இதில் லைட் கலரும் இருக்குது, டார்க் கலரும் இருக்குது. இது எல்லாமே வந்து மேக்ஸிமம் ட்ரெடிஷ்னல் கலரில் தான் இருக்கும். அந்த காம்பினேஷன் கூட ட்ரெடிஷ்னல் காம்பினேஷனில் தான் கொடுத்துருப்பாங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.